வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டின் நிலைவாசலில் இருக்க வேண்டிய சில மங்கள பொருட்கள் மற்றும் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக என்னெல்லாம் பண்ணணுன்றதையும், உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமியை வரவழைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். நிலைவாசலில் முழு முதற் கடவுளான விநாயகர் படம் கட்டாயம் இருந்தால் அந்த வீடு சுபிட்சம் அடையும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்க தலைவாசலில் மஞ்சள் குங்குமம் இடுதல் வேண்டும். செய்ய முடியாதவர்கள் அல்லது செய்ய அனுமதி இல்லாதவர்கள் தலைவாசல் கதவின் நடுவில் வட்டமாக சிறிதளவு மஞ்சள் வைத்து அதில் குங்குமம் வைத்து கொள்ளலாம். நிலைவாசலில் குலதெய்வம் குடியிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. எனவே அவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் இடாமல் வைப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. முருகனுடைய அருளாசியை நமக்கு பெற்றுத்தரும் மயில், வேல், பிரணவ மந்திரமான ஓம் ஆகிய சின்னங்களில் ஏதாவது ஒன்றை வீட்டின் நிலைவாசலில் பொறித்து வைக்கலாம். பொம்மையாகவோ அல்லது ஸ்டிக்கராகவோ கூட ஒட்டி வைக்கலாம். நிலைவாசலில் குதிரை படம் அல்லது குதிரை லாடம் போன்றவற்றை மாட்டி வைப்பதும் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் விஷயங்களாகவும் இருக்கிறது. அம்பாளுடைய அருளாசியை பெற வீட்டின் நிலைவாசலில் திரிசூலம் வைத்திருப்பதும் அதிர்ஷ்டத்தை தரும். அரக்கர்களை அழிக்கும் திரிசூலம் நம் வீட்டின் திருஷ்டியை போக்கும் அற்புத ஆற்றல் படைத்த ஒரு சின்னம். எனவே உங்கள் கைகளால் நீங்களே மஞ்சள் குங்குமத்தால் திரிசூலம் வைத்து வரைந்து வைக்கலாம். யானை விநாயகரையும் ஆன்மீக பலத்தையும் குறிப்பதால் யானை உருவங்கள், படங்கள் மற்றும் பொம்மைகளை வாங்கி வீட்டின் நுழைவாயிலில் வைப்பது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றல்களையும் பெருக செய்யும். வீட்டின் வாயிலை பார்த்தவாறு சிரிக்கும் புத்தர் எனப்படும் புத்தரின் சிலையை வைப்பதன் மூலம் செல்வ வளம் பெருகும். வீட்டு வாசலின் முன்பே ஒரு குடுவையில் நீரூற்றி அதில் மலர்களை நிரப்பி வைப்பது நல்லது. அந்த குடுவையில் உள்ள மலர்கள் நம் வீட்டிற்கு நல்ல நேர்மறை சக்தியை கொண்டு வரும். குடுவையில் உள்ள நீரையும் மலரையும் தினமும் மாற்ற வேண்டும். மாவிலை தோரணம் விசேஷ நாட்களில் மட்டும்தான் கட்ட வேண்டும் என்ற அவசியமில்லை. விசேஷம் அல்லாத நாட்களில் கூட மாவிலைகளை நம் வீட்டு வாசலில் தோரணமாக தொங்க விடுவது நல்லது. அது துர்சக்திகளை நம் வீட்டின் உள்ளே அண்டவிடாது. குறிப்பாக வாயிலை ஒட்டி துடைப்பம், செருப்புகள் இருக்கக்கூடாது. கண்ணாடியை நுழைவாயிலுக்கு எதிரே மாட்டுதல் கூடாது. கண்ணாடியானது உள்ளே வருகின்ற நல்ல சக்தியை பிரதிபலித்து வெளியே அனுப்பிவிடும். ஆகவே கண்ணாடியை நுழைவாசலுக்கு எதிரே மாட்டவும் கூடாது. அடுத்தபடியாக உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமியை வரவழைத்திடன்றதை பார்க்க போகிறோம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை விரும்பாதவர்கள் யார் இருப்பாங்க? மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை இருந்தால் மட்டுமே ஒருவர் செல்வ செழிப்புடனும் திகழ முடியும். இதையடுத்து உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமியை வரவழைத்து என்றும் நிலையாக இருந்திட செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதை பார்க்கலாம். பொதுவாக வீட்டிலோ கோவிலிலோ சாமி கும்பிட செல்லும் போது நல்ல மனமுள்ள பக்தி சாம்பிராணி பொருத்தி பலரும் வழிபடுவதை பார்த்துருப்போம். இந்த நிலையில் சில வீடு மற்றும் கோவில்களை நல்ல மனம் வீசுவதையும் அறிஞ்சிருப்போம். அத்தகைய வாசனை மிக்க பொருள் நமக்கு கிடைக்காதா என்றும் அவை எங்கே கிடைக்கும் என்றும் பல இடங்களில் விசாரித்திருப்போம். அவ்வாறு நல்ல மறுமணத்தை கொடுக்கக்கூடிய பூஜை பொடியை தயாரிக்கும் விவரங்களையும் சொல்கிறேன். கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சந்தனப்பொடி, மஞ்சள் பொடி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வெட்டிவேர் இது எல்லாத்துலேயுமே 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வெட்டிவேரை சிறிய சிறிய துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதில் ஏலக்காய், சோம்பு, வெட்டிவேர் போன்றவை நைஸாக மாவு போல் இருக்காது. அதனால் அவற்றை நன்கு பொடி செய்து சல்லடை போட்டு சலித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது எல்லாவற்றையும் நன்கு கலந்து மீண்டும் ஒரு முறை மிக்சியில் போட்டு அரைத்தால் நன்கு பவுடராகி நல்ல நறுமணமிக்க வாசனை பொடி தயாராகிடும். இந்த பொடியை காற்று வெளியே செல்லாத ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வைப்பதால் அப்படியே நறுமணத்தோடும் இருக்கும். தேவையான போது தேவையான அளவு எடுத்தும் பயன்படுத்தலாம். வீட்டை மாப் போட்டு துடைக்கும் போது தண்ணீரில் இந்த பொடியை கொஞ்சமாக போட்டு கலந்து வீடு துடைத்தால் வீடு முழுவதும் கம கமவென எப்போதும் வாசனை நிறைந்திருக்கும். இந்த பூஜை பொடியை சிறிய கிண்ணத்தில் வைத்து பன்னீர் ஊற்றி குழைத்து பூஜை சாமான்களுக்கு போட்டு வைக்கலாம். நிலைவாசல் மற்றும் சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்க இந்த பொடியை பயன்படுத்தலாம். அதனால் மகாலட்சுமி மற்றும் அனைத்து தெய்வங்களின் அம்சமும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொள்ளும். மேலும் கந்திருஷ்டி தோஷங்கள் போன்ற பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. மகாலட்சுமியை உங்கள் வீட்டில் கவர்ந்திழுப்பதற்கு வாசனை பொருட்களுடன் லட்சுமி எந்திரத்தையும் வீட்டில் வைத்திருப்பதால் மகாலட்சுமியின் அருள் உங்கள் வீட்டில் குடிக்கொள்ளும்.